கும்ப ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையும் பெருசாக சாதிக்கணும், வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறணும், பெரிய லட்சியங்களுடன் வாழக்கூடியவர்கள் இந்த கும்பராசி. பெருசாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், பெருசாக சாதிக்கணும், அதற்காக நம்ம வந்து எந்த எல்லைக்கும் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி என்பவர்கள். இதனால் ராசியான நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. எங்கே போனாலும் மஞ்சள் நிற கைக்குட்டை அல்லது அதே மாதிரி வந்து மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்து செல்வது, மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் அணிந்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா போல இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையும் பெருசாக சாதிக்கணும், வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெறணும், பெரிய லட்சியங்களுடன் வாழக்கூடியவர்கள் இந்த கும்ப ராசி அன்பர்கள். அந்த ஜெயிக்கிறதுக்காக, அந்த விஷயத்தை சாதனை பண்ணுறதுக்காக எந்த எல்லைக்கும் செய்யக்கூடியவர்கள், பல தியாகங்களை செய்யக்கூடியவர்கள். குடும்பத்தை விட்டு, கணவன் மனைவி விட்டு, உறவுகளை விட்டு, தன்னுடைய ஆசா பாசத்தை விட்டு எல்லா தியாகத்தையும் செய்து ஒரு விஷயத்தை இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசி என்பர்கள் அப்படின்னா அது கும்பராசி என்பர்களை பொருந்தும். இந்த கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் பயங்கர மென்டலி ஃபிசிக்கலி ஸ்ட்ராங், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சாதனை பண்ணியே ஆகணும், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நன்மையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் சாதித்து காட்டணும்னு நடக்கக்கூடியவர்கள். என்னன்னா அதனால பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஒரு போராட்டமான வாழ்க்கை மனநிலையை மாறிடும். அதில் கொஞ்சம் சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. அடுத்தது சதயம். பெருசாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், பெருசாக சாதிக்கணும், அதற்காக நம்ம வந்து எந்த எல்லைக்கு போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி என்பவர்கள். இதனால் என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு தப்பான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவீங்க, தப்பான நண்பர்களால் பிரச்சனைகள் வரும், தப்பான விஷயங்களில் ஈடுபட்டு பெரிய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்கக்கூடியவர்கள், பலவிதமான வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடியவர்கள், எல்லாவது ஒரு பெரிய பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் கஷ்டப்படக்கூடிய ஒரு முதன்மையான ராசியாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். எல்லாமே கிடைக்கும், ஆனால் ஸ்டேஜ்டு மேனரில் நீங்கள் எல்லாத்தையும், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு இலக்கு, ஒரு கம்மியான இலக்கை வச்சு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஒரே டைமில் நம்ம எல்லாத்தையும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தோல்விகளை ஏற்படும். முக்கியமாக கடன் வாங்கிட்டு நம்ம சாதிச்செல்லாம் நினச்சவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கடன் இல்லாத வாழ்க்கை சிறப்பை தரும். அடுத்தது பூரட்டாதி. நேர்மையாக இருக்கேன், நியாயமாக இருக்கேன், ஒழுக்கமாக இருக்கேன், எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கேன், எல்லாருக்காகவும் இருப்பேன், எல்லாருக்காகவும் உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு கடைசியில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடியவர்கள், மற்றவங்களால் ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு செல்லக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு, அதுவும் முக்கியமாக கடன் வாங்கி உதவி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா கடுமையான போராட்டத்துக்கு இருக்கீங்க, மன வலியில இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவருக்காக பார்த்தீங்கன்னா அதிகமாக உழைச்சி சம்பாதிச்சு கடைசியில் எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி, கணவர்கிட்ட கெட்ட பேர், குழந்தைங்க கிட்ட கெட்ட பேர், மாமியார் மாமனார்கிட்ட கெட்ட பேர், அப்பா அம்மா கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால ரொம்ப போட்டு எல்லாத்தையும் எடுத்து தலையில எடுத்து போட்டு செய்வேன்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு வரும், கவனமாக இருக்கணும். கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசி அன்பர்கள் கடக ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்கள். இவங்களால மிகப்பெரிய கடனும் அவமானத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். இவங்களால பொருளாதார பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்வாங்க, பிஸ்னஸும் பண்ணுவாங்க. எதை செய்தாலும் உச்சாணி கொம்பில் இருந்து தனது வாழ்க்கையை பயணம் செய்யக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வரும். என்னன்னா பெருசாக செய்கிறேன் பெருசாக செய்கிறேன்னு எங்கேயாவது போய் பெரிய அகல பாதாளத்தில் விழுந்துருவாங்க. அங்கே தான் பிரச்சனை இருக்குது. அப்போ பெருசாக சாதிக்கணும், அதே நேரத்தில் பெருசாக சம்பாதிக்கணும், அதை காப்பாற்ற தெரியணும். அந்த சாதனையை எப்பவுமே கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கணும். அந்த சாதனை வந்து எப்பவுமே ரெகுலராக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஏதோ ஒரு நாள் திடீர்னு நான் எல்லாம் பண்ணேன், கடைசியில் எல்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் பாதிப்பு வரும். அது மாதிரி இல்லாமல் கேர்ஃபுல்லாக வாழ்க்கை பயணத்தை பண்ணிங்கன்னா நல்லது. அதே போல் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு வந்து என்னென்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்கள் அம்மா அப்பா தான்.
அம்மா அப்பானால ஒரு பெரிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சந்தித்தவங்க, அம்மா அப்பாக்காக வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேலை இல்லாமல் வேலையை விட்டுட்டு, வேலை கிடைச்ச இடத்துல போய் வேலை பார்க்காம, வெளிநாடு வாய்ப்புகளை இழந்துட்டு, தொழிலை அம்மாக்காக இழந்துட்டு, அப்பாக்காக இழந்துட்டு, அப்பாக்காக நான் வந்து தொழிலை விட்டு வந்தேன், அப்பாக்காக நான் வேலையை விட்டுட்டு வந்தேன் சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அப்பா அம்மா மேலே அன்பு இருக்கிறது ரொம்ப முக்கியம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதீத நம்பிக்கை, அதீத ஆசை, அதீத அன்பு உங்களை பாதிச்சிடும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கும்பராசி என்பவர்களுக்கு எப்பவுமே திருமண வாழ்க்கை பெரிய லெவலில் ஒன்றும் இருக்காது. வரக்கூடிய மனைவி அல்லது வரக்கூடிய கணவர் உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, உங்களை அதிகாரம் பண்ணுற மாதிரி ஒரு நபராக இருப்பார். அதை தெரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை வராது. இல்லை நானும் யார் தெரியுமா, நானும் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு நினச்சிங்கன்னா அதில் பாதிப்புகளை கொடுக்கும். கவனமாக இருக்கணும். கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் 3ஆம் எண்ணை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது வீடு நம்பர், வண்டி நம்பர், வாகனம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, மொபைல் நம்பராக இருந்தாலும் சரி, 3ஆம் எண்ணை பயன்படுத்துறது சிறப்பு. ராசியான நிறம் அப்படின்னு சொல்லக்கூடியது மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. எங்கே போனாலும் மஞ்சள் நிற கைக்குட்டை அல்லது அதே மாதிரி வந்து மஞ்சள் நிறத்தில் உடை அணிந்து செல்வது, மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் அணிந்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் வாய்ப்புகளையும் நிறைய கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம் அணிவது சிறப்பு. கனக புஷ்பராகம் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும், அதிக ஆசைகள் குறைஞ்சிரும், அதிக வெற்றிகள் வரும், வாய்ப்புகள் வரும், மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை பெறலாம். அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை தரும். அந்த முருகனுடைய ஃபோட்டோவை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். முக்கியமாக பௌர்ணமி தினங்களில் வழிபாடு பண்ணுறது மிக மிக பெரிய வெற்றியையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும், சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது? இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா? அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.